அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அருமையான ஈமானிய சொந்தங்களே, asmaulhusna என்னும் அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்களில் மிகவும் மகத்துவமிக்க தனித்துவம் வாய்ந்த ஒரு இஸ்மு. அந்த இஸ்மை குறிப்பிட்ட எண்ணிக்கை அளவிற்கு மூன்று நிபந்தனைகளுடன் நாம் ஓதி வந்தோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நம்முடைய அனைத்து பொருளாதார பிரச்சனைகளுக்கும் அதுவே தீர்வாக அமையும். பொருளாதாரம் என்பது நம் வாழ்வில் தவிர்க்க முடியாத ஒன்று. உலகம் சார்ந்த பலதரப்பட்ட கடமைகள், நம்முடைய அன்றாட தேவைகள் மட்டுமல்ல, மறுமை சார்ந்த சில குறிப்பிட்ட கடமைகளுக்கும் பொருளாதாரம் என்பது மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. மனிதனின் நிம்மதி, மன நிறைவு, ஆனந்தம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, இவைகள் அனைத்திலும் பொருளாதாரம் என்பது மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. அப்பேற்பட்ட பொருளாதாரத்தில் பரக்கத் என்னும் அபிவிருத்தியை ஏற்படுத்தக்கூடிய அழகான இஸ்முதான் அல் லத்தீஃப் என்னும் அல்லாஹுடைய திருநாமம். இந்த லத்தீஃப் என்னும் திருநாமத்தின் தனித்துவம் என்னவென்று பார்த்தால், அல்லாஹுடைய திருநாமங்களில் லாமை கொண்டு, லாம் என்னும் எழுத்தை கொண்டு தொடங்கும் ஒரே திருநாமம் லத்தீஃப் என்னும் இந்த திருநாமம் தான். லாம் என்ற எழுத்து பல பொக்கிஷங்களை உள்ளடக்கி இருக்கிறது என்பதாக மார்க்க மேதைகள் குறிப்பிடுவார்கள். குறிப்பாக நம்முடைய கலிமா லாம் என்ற எழுத்தை கொண்டுதான் தொடங்குகிறது. மட்டுமல்ல, கலிமாவில் லாம் என்னும் எழுத்துதான் அதிகம் இடம்பெறுகிறது. அப்பேற்பட்ட லாமை கொண்டு தொடங்கும் ஒரே இஸ்மு லத்தீஃப் என்னும் இந்த இஸ்மு தான். அதே சமயம் குர்ஆனில் ஏழு இடங்களில் அல்லாஹ் இந்த லத்தீஃப் என்னும் தனது பெயரை குறிப்பிடுகிறார். ஏழு இடங்களில் குர்ஆனில் இடம்பெறுகிறது. இப்பேற்பட்ட தனித்துவங்கள் இன்னமும் உண்டு. மட்டுமல்ல, இது பொருளாதாரத்தோடு எப்படி சம்பந்தப்படுகிறது என்று பார்த்தால், திருமறையில் அல்லாஹ் சில இடங்களில் எர்சுகு மையஷா என்று குறிப்பிடுகிறார். எர்சுகு மையஷா என்பதின் பொருள் என்னவென்றால், அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு உலக வளங்களை, செல்வங்களை வாரி வழங்குகிறான் என்று அர்த்தம். அவ்வாறு அல்லாஹ் குறிப்பிடும் ஒரு இடத்தில் அல்லாஹு லத்தீஃபும் பி இபாதிஹி என்று லத்தீஃப் என்னும் இந்த பெயரை கொண்டுதான் தன்னை அறிமுகப்படுத்தி செல்வத்தை பற்றி பேசுகிறார். எனவேதான் குர்ஆனின் ஆய்வாளர்கள் இந்த லத்தீஃப் என்னும் இஸ்மிற்கும் பொருளாதாரத்திற்கும் மிகப்பெரிய சம்பந்தம் இருக்கிறது என்பதாக குறிப்பிடுகிறார். அப்பேற்பட்ட சிறப்புமிக்க மகத்துவமிக்க இந்த லத்தீஃப் என்னும் இஸ்மை ஓதக்கூடிய முறை என்ன, அந்த மூன்று நிபந்தனைகள் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
லத்தீஃப் என்னும் இஸ்மை யா லத்தீஃப் யா லத்தீஃப் யா லத்தீஃப் என்பதாக நூற்றி இருபத்தி ஒன்பது முறை ஓதி வர வேண்டும். இந்த எண்ணிக்கை என்பது மிக முக்கியமான ஒன்று. இந்த எண்ணிக்கை அளவிற்கு நாம் ஓதுவதாக முடிவு செய்துவிட்டால் மூன்று நிபந்தனைகள் உண்டு. இந்த மூன்று நிபந்தனைகளில் முதலாவது தொழுகை. தொழுகை, கடமையான தொழுகை நிறைவேற்றிய பிறகுதான் இதை கொண்டு இதை ஓதுவதன் மூலம் நாம் முழு பலனை அடைய முடியும். தொழுகை இல்லாமல் வெறுமனே அல்லாஹுடைய திருநாமங்களை தனித்து ஓதிக்கொள்வது அதன் முழு பலனை பெற்றுத் தராது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். மருத்துவரிடம் செல்லும் பொழுது உடல் ரீதியான பிரச்சனைகளை முன்வைக்கிறோம், மருந்துகளை எழுதி தருகிறார். அதை சாப்பிடும் முறையை குறிப்பிடும் பொழுது உணவுக்கு முன் உணவுக்கு பின் என்பதாக சொல்வார். உணவின்றி மருந்து இல்லை. உணவுக்கு பிறகு உணவோடு உட்கொள்ளும் பொழுதுதான் அது அதனுடைய வேலையை செய்கிறது. அப்படி இருக்க இந்த இஸ்முகளின் பலனை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் அது தொழுகையோடு தான். தொழுகை இல்லாமல் தனித்து இதை ஓதுவது முழு பலனை பெற்றுத்தராது என்பதை மீண்டும் ஒரு முறை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே தொழுகைக்கு பிறகுதான் யா லத்தீஃப் யா லத்தீஃப் யா லத்தீஃப் என்பதாக நூற்றி இருபத்தி ஒன்பது முறை ஓத வேண்டும். அதிலும் குறிப்பாக ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு. ஃபஜ்ர் என்பது பரக்கத்தான நேரம். ஃபஜ்ர் நேரத்தில் தான் பரக்கத்துகள் பங்கு வைக்கப்படுகிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். அந்த ஃபஜ்ர் தொழுகை தொழுதுவிட்டு யா லத்தீஃப் யா லத்தீஃப் யா லத்தீஃப் என்று நூற்றி இருபத்தி ஒன்பது முறை ஓதிவிட்டு அந்த மஜ்லிஸிலிருந்து எழுந்திருப்பதற்கு முன்னால் அல்லாஹு லத்தீஃபும் பிஇபாதிஹி யர்சுகு மன் யஷா வஹுவல் கவியுல் அசீஸ் என்ற இந்த ஆயத்தை, இந்த வசனத்தை ஏழு முறை ஓதிவிட்டு எழுந்திருத்தோம் என்று சொன்னால், இதை வழமையாக செய்து வந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ்வின் உதவியை கொண்டு நம்முடைய பொருளாதார பிரச்சனைகளுக்கு இது தீர்வாக அமையும். மூன்று நிபந்தனைகளில் ஒன்று தொழுகை, இரண்டாவது நம்பிக்கை. நாம் நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். நிராசையாகிவிடக்கூடாது, ஆதரவை இழந்து விடக்கூடாது. அல்லாஹ் திருமறையில் யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், ஈமான் கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் நிராசையாகி விடாதீர்கள் என்று குறிப்பிடுகிறார். எனவே நிராசையாகாமல் முழு ஆதரவு வைத்தவர்களாக முழுமையான நம்பிக்கையோடு ஓதுவது இது இரண்டாவது நிபந்தனை. மூன்றாவது, இவ்வாறு நாம் ஓதுவதுடன் அதற்கான பொருளாதாரத்தை அபிவிருத்தியை பரக்கத்தை தேடுவதற்கான முயற்சியையும் செய்ய வேண்டும். திருமறை நமக்கு வழிகாட்டுகிறது. வபுத்தகு மின் ஃபதுலில்லாஹ் ஃபந்தஷிரு ஃபில் அர்த் வபுத்தகு மின் ஃபதுலில்லாஹ். நீங்கள் கடமையை தொழுகையை நிறைவேற்றிவிட்டால் பூமியில் படர்ந்து செல்லுங்கள், அல்லாஹ்வுடைய ஃபதுலை தேடி ஹலாலான சம்பாத்தியத்தை தேடுங்கள் என்பதாக திருமறை நமக்கு வழிகாட்டுகிறது. அப்படி இருக்க முயற்சி என்பதும் மிக முக்கியமான ஒரு நிபந்தனை. நாம ஓதிட்டோம், நாம எண்ணிக்கையை நிறைவேற்றிட்டோம், இனி நமக்கு பிரச்சனை தீர்ந்துடும் என்று அமர்ந்திருப்பது அல்ல. அதற்கான முயற்சியில் நாம் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு ஈடுபட்டோம் என்று சொன்னால் அந்த முயற்சி மாபெரும் பலனை பெற்றுத்தரும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இவ்வாறு இந்த மூன்று நிபந்தனைகளுடன் இந்த லத்தீஃப் என்னும் இஸ்மை யா லத்தீஃப் யா லத்தீஃப் யா லத்தீஃப் என்பதாக நூற்றி இருபத்தி ஒன்பது முறை ஓதி வந்தால் அதுவே அனைத்து பொருளாதார பிரச்சனைகளுக்கும் இன்ஷா அல்லாஹ் தீர்வாக அமைந்துவிடும். ஆனாலும் நம்மில் சிலர் அவர்களுடைய பொருளாதார பிரச்சனை பொறுத்தவரை அவர்களுடைய பொருளாதார பிரச்சனை கையளவு அல்ல, கழுத்தளவிற்கு இருக்கும். மிகவும் நெருக்கடியில் இருப்பார்கள். அவர்களே நம்பிக்கை இழந்திருப்பார்கள். நாம் இதிலிருந்து எப்படி மீண்டு வரப்போகிறோம் என்று நிராசையாகி இருப்பார்கள். அவர்களுடைய பொருளாதார பிரச்சனை தீர்ப்பதற்கான எந்த சோர்ஸும் அவர்களிடம் இருக்காது. அப்படி இருப்பவர்கள் இதே லத்தீஃப் என்னும் இஸ்மை, இதே லத்தீஃப் என்னும் அல்லாஹ்வின் திருநாமத்தை கூடுதல் எண்ணிக்கையின் முறைப்படி ஓதுவது அவர்களுக்கு மிகப்பெரிய பலனாக அமையும். கூடுதல் எண்ணிக்கை என்பது பதினாறாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒரு முறை, பதினாறாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒரு முறை ஓதி வருவது. அதற்கும் முன் சொன்ன மூன்று நிபந்தனைகள் இருப்பதுடன் கூடுதலாக சில செய்திகளையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அது என்ன செய்தி என்று சொன்னால், நான் இந்த யா லத்தீஃப் என்னும் இஸ்மை பதினாறாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒரு முறை ஓதுவதாக முடிவு செய்துவிட்டால் நல்ல முறையில் ஒழு செய்துவிட்டு நல்ல ஆடைகளை அணிந்து முதலில் ஹாஜத் நஃபில் என்னும் தொழுகையை இரண்டு ரக்காத் தொழ வேண்டும். ஹாஜத் நஃபில் என்னும் தொழுகை என்பது என்ன? நம்முடைய தேவையை அல்லாஹ்விடம் முன்வைத்து நாம் தொழுகும் உபரியான தொழுகை. நான் இந்த பிரச்சனையில் இருக்கிறேன், இதற்கு எனக்கு தீர்வு வேண்டும், உன்னுடைய உதவியை நாடி இருக்கிறேன் என்று தன்னுடைய தேவையை அல்லாஹ்விடம் முன்வைத்து இரண்டு ரக்காத்து நஃபில் தொழுதுவிட்டு பிறகு அதே மஜ்லிஸில் அமர்ந்து இந்த யா லத்தீஃப் என்னும் இஸ்மை பதினாறாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒரு முறை ஓதும் பொழுது ஒவ்வொரு நூறை எத்தும் பொழுதும் அல்லாஹு லத்தீஃபு பி இபாதிஹி யர்சுகு மன் யஷா வஹுவல் கவியுல் அசீஸ் என்ற ஆயத்தை இருபத்தி ஒன்பது முறை ஓதிக்கொள்ள வேண்டும். இதுதான் மிகப்பெரிய பொருளாதார பிரச்சனை உடையவர்களுக்கு மாபெரும் தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்லதொரு மாற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், அல்லாஹுடைய உதவியை கொண்டு. இவ்வாறு ஓதுபவர்கள் ஒரே மஜ்லிஸில் ஓதி முடிக்க முடியாது என்றிருந்தால் பல முறை அவர்கள் அந்த எண்ணிக்கையை பிரித்து ஓதிக்கொள்ளலாம். பெரிய எண்ணிக்கையாக இருப்பதினால் பல முறை பிரித்து ஓதிக்கொள்ளலாம். ஆனால் ஒவ்வொரு முறை ஓத ஆரம்பிக்கும் பொழுதும் ஹாஜத் நஃபில் இரண்டு ரக்காத் தொழுது விட்டு தான் ஓத வேண்டும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இப்படியாக இந்த இஸ்மை நாம் முறைப்படி இந்த நிபந்தனைகளுடன் ஓதி வந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மிக பெரும் உதவியை நாம் பெறுவோம். பொருளாதாரத்தில் பரக்கத்தை அடைவோம். கடன், இன்னபல பொருளாதார நெருக்கடிகள் அனைத்திலிருந்தும் மிகப்பெரிய விடுதலையை நாம் அடைவோம். அல்லாஹ் நல்லதொரு வளமை செழிப்பை நமக்கு வழங்குவான் என்ற நம்பிக்கையோடு நாம் இந்த அமலை கையில் எடுப்போம். எல்லா வளங்களையும் நலங்களையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.